Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பாக்கலத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைனிங் வச்சு ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து பீஸ் கொடுத்து தான் இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம் நெக்கு. அதுக்காக கிராஸ் பீஸ் ஃபஸ்ட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒன் சைடாக மடிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி வந்து அட்டாச் பண்ணிடலாம். பண்ணிட்டு அது திருப்பினதுக்கு அப்புறமேலு வந்து நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து திருப்பி விட்டுட்டு ஒரு குதிரோட தையல் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா இது மேலே நம்ம டிசைன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால ஊசியோட தையல் குதிரோட தையல் ரெண்டுமே போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு தையல் போட்டோம் அப்படின்னாவே வந்து போதும். இப்போ நாம் வந்து இதில் இந்த இதில் வந்து பார்டர் வந்து இருக்குது. அந்த பார்டர் வச்சு தான் வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். கொஞ்சமாக வந்து கேன்வாஸ் எடுத்துருக்கிறேன், ஒரு 2-3 அளவுக்கு மட்டும் வர மாதிரி. இதே கலரில் லேஸ் வந்து எடுத்துருக்கிறேன். ஏன்னா வந்து அந்த வயலட்டும் ப்ளஸ் அதோட காப்பரும் கலந்த மாதிரி. இப்போ 3 பிட்டு இருக்கிற மாதிரி வந்து கேன்வாஸ் எடுத்திருக்கேன். அந்த கேன்வாஸை நம்ம வந்து அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம இதில் இப்போ என்ன டிசைன் வந்து வரைய போகிறோமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மூணுமே கொஞ்சம் நகராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பின் போட்டு எடுத்துக்கிட்டேன். பின் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து டிசைன் பண்ணிடலாம். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ இது மாதிரி வந்து நம்ம போட்டுட்டு இதை அப்படியே வந்து வரைஞ்சிட்டு இதை கட் பண்ணி எடுத்துடலாம். நமக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த கரையில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஒவ்வொரு கரைக்கும் ஒவ்வொரு பார்டர் இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த பார்டர் வந்து லென்த்தியான பார்டர் வந்து கைக்கும், மீதி வந்து இன்னொரு சைடு வந்து கொஞ்சம் லென்த்தி கம்மியாக வந்து வந்தது. அந்த பார்டரை மட்டும் வச்சு இப்போ பேக் நெக் வந்து டிசைன் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுல இந்த மாதிரி ஒரு டிசைன் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இப்போ நம்ம 3 பீஸ்க்கும் தேவையான அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதை வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். மீதி இருக்கிற பார்டரை நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். அதை வச்சு இன்னொரு டிசைன் வந்து பண்ணணும், அதுக்காக தான். இப்போ இது ஃபுல்லாக அவுட்ரு எல்லாமே தையல் போட்டுட்டு ஒரு 1/4 இன்ச் பக்கமாக வந்து துணி விட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணி அதை வந்து நம்ம பிசுறு தெரியாத மாதிரி மடித்து தைக்க போகிறோம். இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேஸ் வச்சு கவர் பண்ணுறனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் வெறும் வந்து தையல் மட்டும் போட்டு விடுறதுனாலும் விட்டுடலாம். நான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறமேலு இதை அப்படியே நம்ம ஒவ்வொரு ஷேப்லேயும் வந்து அந்த கார்னர்லேயும் கொண்டு வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி முடிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கண்டினியூவாக அப்படியே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து மடித்து வைக்க வந்து வராது அந்த கார்னரில். அதுக்காக தான். இப்போ இதே மாதிரியே மீதி இருக்கிற ரெண்டையும் நம்ம வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கிற தையல் இதெல்லாமே வந்து நம்ம வந்து பிரித்து விட போகிறது தான். அதனால் வந்து இந்த தையல் எல்லாமே கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. சேம் கலர் நூலாக இருந்தால் மட்டும் நீங்கள் தையல் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டிங்க அப்படின்னா கூட தெரியாது. மீதி இருக்கிற கிளாத்தை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 6 6 12 பீஸ் வர மாதிரி நான் அப்படியே முக்கோணம் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு அப்புறம் இந்த மாதிரி பூ மாதிரி ரெடி பண்ணிக்கிறேன். மீதி வந்து எனக்கு ஒரு 12 பூ வர மாதிரி நான் வந்து பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் வந்து துணி பத்தலை தான், அதனால் வந்து நான் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சின்னதாக மடித்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பூ மாதிரி மடித்து எடுத்துடலாம். இப்போ ஒவ்வொன்றையும் பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரியும் பிசுறு எதுவும் தெரியாத மாதிரியும் நான் வந்து பூ மாதிரி மடித்து எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை அப்படியே எல்லாத்தையும் தையல் போட்டுடலாம். மொத்தமாக 12 பூ தான் ரெடி பண்ணேன். அதை எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்தது ஒன் பை ஒன்னாக இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து நெக்கில் இப்போ அரேஞ்ச் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தட். பார்டர் கரை மட்டும் இருந்தால் போதும், பாக்கலத்தில் இப்படி ஒரு டிசைன் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தா இந்த பூவை எல்லாமே இதில் அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து நெக்கை விட்டு கொஞ்சம் கீழே தள்ளி இறக்கியிருக்கிறேன். இறக்கிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு லைன் பூ வந்து வைக்கிறேன். இந்த இடத்துல 2 பூ வச்சிட்றேன். அப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு திருப்பியும் அடுத்த இடத்துல 2 பூ வந்து வைக்கிறேன். அதுக்கடுத்து திருப்பியும் இன்னும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கும் கீழேயும் 2 பூ வந்து வைக்கிறேன். இப்படி ஒரு சைடுக்கு 3 பூ மட்டும் நம்ம இந்த மாதிரி தான் வைக்க போகிறோம். 3 லைன் மொத்தம் 6 பூவு. இந்த சைடு 6 பூ, இந்த சைடு 6 பூ, மொத்தம் 12 பூ வந்து இதுக்கு ரெடி பண்ணுறோம். இப்போ இதை வந்து அப்படியே வந்து விட்டுட்டு இதே மாதிரியே இந்த சைட்லேயும் நம்ம வந்து அந்த பூ வைக்கணும். அதனால வந்து சேம் அதே அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுது, எந்த இடத்துல முடியுது அப்படிங்கிறத ரெண்டு பக்கமே எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம வந்து அந்த பூ வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கேன்வாஸை கீழே வந்து நெக்கு கீழே தான் வந்து வச்சு அட்டாச் பண்ண போகிறோம். இதை கவர் பண்ணுறதுக்காக தான் வந்து லேஸ் எடுத்துருக்கிறேன். இல்லை நம்ம வந்து ஜரி கலர் லேஸ் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே சேம் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால தான் வந்து இந்த வயலட்டும் ஜரியும் கலந்த மாதிரி வந்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது லாஸ்ட் வரையும் நம்ம வந்து கொண்டு வந்து விட்டுடலாம். இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணதுக்கு அப்புறமேலு இது மேலே லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கேன்வாஸ் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து, நூல், பிசுறு இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது நம்ம வந்து நெக்குக்கு கீழே வந்து எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறோமோ அதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து வச்சு பார்த்துக்கலாம். வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமே வந்து இதை நம்ம அப்படியே அட்டாச் பண்ணி தையல் போடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வச்சு பார்க்காமலே நம்ம வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு கிளாரிட்டியாக வந்து கிடைக்காது. அதுக்காக தான் இப்போ இதோட சென்டரையும் மார்க் பண்ணிவிட்டு அந்த சென்டருக்கு நேராக அந்த ஃபஸ்ட்டு முக்கோணம் வர மாதிரி வச்சிடலாம். திருப்பியும் வந்து இந்த சைடில் அந்த சென்டருக்கு நேராக ரெண்டாவது முக்கோணம், மூணாவது முக்கோணம் அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து வர மாதிரி கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். டேரெக்டாக அப்படியே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நிற்காது, துணி நழுவிட்டே தான் இருக்கும். அதுக்காக தான் இப்போ அதை அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தையல் போட்டுக்கலாம். லேஸ் வச்சு நான் ஃபஸ்ட் லைன் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இது ஃபஸ்ட்டு நெக்கை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேல கீழ் பாட்டம் வந்து நம்ம லேஸ் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நெக்கை சுற்றியும் அவுட்டர் வந்து ஒரு லைன் வச்சு நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து கீழே இருக்கிறத நம்ம தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். சப்போஸ் லேஸ் வைக்கிறனாலும் வைக்கலாம், இல்லை வைக்கலனாலும் விட்டுறலாம். நம்மளோட கஸ்டமரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து வெட்டி விட்டுருங்க. நல்லா வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி அந்த பிசுறு தெரியாத மாதிரி வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எதுவுமே பிரியாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து கொஞ்சம் பிரிஞ்சாலும் தெரிகிற மாதிரி இருந்தாலும் அந்த துணியை வந்து நல்லா ஒரு நீடில் வச்சு உள்ளே வந்து தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக நான் இந்த மாதிரி வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்தது கீழே பார்டருக்கு நம்ம வந்து தையல் போட்டுடலாம். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 பார்டரும் வந்து நம்ம இப்போ தையல் போட்டோம் அப்படின்னா நான் இந்த மாதிரி தான் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தையல் போட்டுடலாம். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக 150 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணினேன், ப்ளவுஸ் ஓட ஸ்டிச்சிங் சார்ஜ் இல்லாமல். ஏன்னா வந்து அந்த 50 ருபீஸ் வந்து லேஸ் ப்ளஸ் அதோட ஸ்டோன் இதுக்காகவும் இந்த டிசைனுக்கு ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து இது கொஞ்சம் சிம்பிளான டிசைன் அப்படிங்கிறனால டிசைன் ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டார்டிங் 100 ருபீஸ்லேருந்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குறேன். 100 ருபீஸ் கம்மியாக வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறது இல்லை. அதே மாதிரி ஸ்லீவ் டிசைனுமே வந்து 100 ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ இந்த நம்ம டிசைனுக்கு ஒரு 100ம் ப்ளஸ் அதோட லேஸ்க்கும் இதில் வந்து ஒரு ஸ்டோன் பேச்சஸ் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக வைக்கிறேன். அதுக்கும் சேர்த்து இந்த சைடில் எல்லாமே வந்து பீட்ஸ் வச்சு வைக்கிறது தான். இதுக்கு ஒரு 50 ருபீஸும் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்குற தைய கூலியோட சேர்த்து இதுக்கு வந்து அதுக்கு மட்டும் நீங்கள் அப்படியே சார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நம்ம வந்து லேஸ் தைக்கும்போது ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும் போதும் நல்லா வந்து கவர் பண்ணி தையல் வந்து போட்டு விட்டுட்டு 2 தையல் வந்து போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எந்த இடத்துலையுமே வந்து பிரியாமல் இருக்கும். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பார்டர் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். ரொம்ப நல்லா நீட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ இதில் வந்து நம்ம பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஒரே ஒரு ஸ்டோன் பட்டன் மட்டும் இதில் நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.